என் அன்பு செல்வமே, இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது, கண் முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் முடிவுக்கு வரும். எது உனக்கு ராசி இல்லாத தினம் என்று உன் மனதிற்குள் நினைத்தாயோ அது உனக்கு ராசியான தினமாக மாறும். ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் செயல்பட ஆரம்பித்துவிட்டன. சில விஷயங்கள் முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. யாமிருக்க நன்மையே உன் வாழ்வில் நடைபெறும். என் தங்க பிள்ளையே, திருச்செந்தூர் வர முடியவில்லை என்று வருந்துகிறாய் அல்லவா? நீ என்னிடத்திற்கு வந்துதான் என்னை தரிசித்து செல்ல வேண்டும் என்றெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னை ஒரு நிமிடம் பார். நீ எனக்கு பிடித்தமான பிள்ளையாவாய். நீ வர முடியவில்லை என்றால் என்ன, நான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். திடீரென திருப்பம் வரும். அதுவரைக்கும் பொறுமையாக இரு. இனி எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடக்கும். நீ நன்றாக இருப்பாய். உன்னுடன் திருச்செந்தூர் முருகன் இருக்கின்றான். திருப்பம் கண்டிப்பாக நடக்கும். ஓம் சரவணபவ. என் அன்பு செல்வமே, உனக்கு நல்லது விரைவில் நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை, சுபவாக்கு, இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள். ஆனால் அந்த நாளை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். என் அன்பு செல்வமே, மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுபவனே சிறந்த தன்னம்பிக்கையாளன். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உனது காலடியில் என் செல்வமே.
எந்த இடத்தில் அவமானப்பட்டு அழுதாயோ அந்த இடத்தில் நீ கனவிலும் நினையாத அற்புதங்களைச் செய்து உன்னை நான் உயர்த்தி வைத்து அங்கு சிறப்பிக்கச் செய்வேன்.
யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும்.
என் செல்வமே, என்னை காண பழனிக்கு நீ படியேறி மட்டும் வந்ததோடு இல்லாமல் நீண்ட வரிசையில் நின்றாய். களைத்துப் போயிருந்த நீ உன்னை அறியாமலேயே என்னை முருகா முருகா என்று கூறிக்கொண்டிருந்தாய். நீ பார்க்கும் வேலையோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் சிறக்க வேண்டும் என்று அப்போதே நான் உனக்கு ஆசி வழங்கிவிட்டேன். எதுவும் நடக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. எது நடக்க வேண்டுமோ என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடிவர நான் இருக்கிறேன். கலங்காதே, யாமிருக்க பயமேன். என் அன்பு செல்வமே, கவலைப்படாதே. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். என்னை மனதார நினைத்த பக்தனை நான் கைவிட்டதில்லை. இன்று எவ்வளவு அதிகமான கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ நாளை அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் வீண் போகாது. என் தங்கமே, பெருந்துன்பங்கள் என்று நீ நினைத்தவைகள் எல்லாம் இந்த முருகனுடைய அருளால் சுக்கு நூறாகப் போகும். கனவிலும் நினைத்திராத சுப நிகழ்ச்சிகள் உன்னை வந்து சேரும். நீ தைரியமாக இரு. எதற்காக முருகா இந்த வாழ்க்கை என்று எதிர்மறை எண்ணங்களோடு ஒருபோதும் யோசிக்காதே. உன் அப்பா உன்னோடே இருக்கிறேன். உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னை காப்பேன். தைரியமாக இரு என் செல்லமே.